இந்த ஊர் பேர் வந்து கூழையார். மயிலாடுதுறையிலேருந்து ஒரு 45 கிலோமீட்ரு. மயிலாடுதுறை வைத்தீஸ்வரன் கோயில், சீர்காழி திருமுல்லை வாசல், திருமுல்லை வாசல்லேருந்து ஒரு 10 கிலோமீட்ரு. சீர்காழிலேருந்து ஒரு 20 கிலோமீட்ரு. ஒரு அமைதியான கடற்கரை. அப்படியே பாருங்கள். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்கனால கொஞ்சம் மக்கள் இருக்கிறாங்க. மற்ற நாட்கள்லாம் வந்து இங்கே உள்ள மக்கள்கிட்ட கேட்டேன், மற்ற நாட்கள்லாம் வந்து அவ்வளோ மக்கள் இருக்காது, ஞாயிற்றுக்கிழமையில இருக்கும் அப்படின்னுங்கிற மாதிரி சொன்னாங்க. இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண வரவங்க வந்து, சுற்றுலா வர்றவங்க வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமையை உபயோகப்படுத்திங்க. ஞாயிற்றுக்கிழமையில மக்கள் கூட்டமாக இருக்கும். மற்ற நாட்களில் வந்து கூட்டம் அவ்வளோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா வந்து கடற்கரையும் தூய்மையாக இருக்குன்னு, அதே நேரத்தில் வந்து மக்களும் இருக்கணுன்ட்டு நம்ம நினப்போம். மக்களே இல்லாமல் போனாலும் நம்மளுக்கு அது ஒரு இடைஞ்சலாக இருக்கும். மக்கள் இருந்தால் கொஞ்சம் தூரம் நம்ம குளிக்கும் போது கொஞ்சம் தூரம் போனால் கூட அங்கே ஆழம் இருக்குது போயிடாதங்க, ஒரு எச்சரிக்கை கொடுப்பாங்க. அங்கெல்லாம் மக்கள் இருக்கும் போது நம்மளுக்கு ஒரு அச்சம் இல்லாமல் அந்த கடல் கரைக்கு நம்ம போயிட்டு வர முடியும். இந்த சண்டே ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் உபயோகப்படுத்துங்க, பார்த்துங்க. இது இந்த ஊர் பேர் கூழையார். பார்த்துட்டாங்களா? அப்படியே பார்த்துங்க. அப்படியே அப்படியே சவுக்கு தோப்பு நல்லா தூய்மையாக இருக்குது. அதெல்லாம் பார்த்துங்க. அப்படியே கார் பார்க்கிங்கு ஒரு 15-20 கார் நிப்பாட்டலாம். வருஷலாம் நிப்பாட்டதான் நிப்பாட்டலாம். அந்த ரவுண்டிங்கில் ஒரு 20 கார் நிப்பாட்டலாம். பஸ்ஸில் வரவங்க அந்த தகவல் என்னான்னு கேட்டுங்க நீங்கள். ஆனால் கடல் கரைக்கும் 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே நம்ம வரும்போது நிறையா பேர் நின்றுட்டு இருந்தாங்க. நம்ம கேட்கும் பொழுது சொன்னாங்க, இந்த மாதிரி கடற்கரைக்கு வந்துட்டு போகிறோம், பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறோன்ட்டு. மக்கள் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கனால மறுபடியும் சொல்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை இருக்கனால கூட்டம் இருக்குது. மற்ற நாட்களில் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அப்படியே பார்த்துங்க. நம்ம சீர்காழிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் இப்படி ஒரு கடற்கரை இருக்குது.
நல்லா சுத்தமாகவும் இருக்குது. இதான் வரக்கூடிய பாதை. திருமுல்லை வாசல்லேருந்து ஒரு 10 கிலோமீட்ரு. இந்த ஊர் பேர் கூழையார். கேட்டால் சொல்லுவாங்க இங்கே உள்ள மக்கள். நிறையா மக்கள் ஆனால் வந்துக்கிட்டு இருக்காங்க. தேவையானவங்க அதை பயன்படுத்திங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.